கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்காவிலே ஒரு குடும்பத்தினர் ஆறு நாள் சுற்றுப்பயணமாக பல இடங்களுக்கு சென்று இயற்கை அழகை ரசிப்பதற்கும் சுற்றுலாவை அனுபவிப்பதற்கும் புறப்பட்டு சென்றார்கள். அந்த குடும்பத்திலே ஒரு ஏழு வயது பையன் இருந்தான். அவன் இவர்கள் காரிலே போகும்போதெல்லாம் இவர்களை கடந்து செல்லுகிற வாகனங்கள், எதிரே வரும் வாகனங்கள், அவற்றின் எண்களை எல்லாம் அவன் கூர்ந்து நோக்கி சில எண்களை குறித்து கொண்டான். என்னவென்று கேட்டார். அமெரிக்காவிலே ஐம்பது மாநிலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள வாகனங்களுக்கும் ஒவ்வொரு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உண்டு. அப்படி எத்தனை மாநிலங்களை சேர்ந்த வாகனங்களை நான் பார்க்கிறேன் என்று குறித்து கொண்டு வருகிறேன். இதுவரை இருபத்தி ஐந்து வாகனங்கள் வெவ்வேறு மாநிலங்களில் பதிவு செய்யப்பட்டதை நான் பார்த்திருக்கிறேன். நாம் இந்த ட்ரிப் முடிந்து வரும்போது ஐம்பது வாகனங்களின் எண்களை நான் பார்த்து குறித்துக் கொள்வேன். அவைகளெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்திலே ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது என்று சொன்னான். அவருடைய தகப்பனுக்கு சிரிப்பு வந்தது. இதை கொண்டு என்ன பிரயோஜனம், அதையெல்லாம் நீ குறிக்க வேண்டாம் என்று சொல்ல விரும்பினார். ஆனால் மகன் தனக்குத்தானே ஒரு பணியை எடுத்துக்கொண்டு அதை சிரத்தையாய் செய்கிறான். அவன் ஒரு வேலையை எவ்வளவு கருத்தாய் செய்கிறான் என்பதை பார்ப்போம். அது விளையாட்டாக இருந்தாலும் அதை செய்யட்டும் என்று விட்டுவிட்டார். அவர்கள் ஒவ்வொரு இடங்களாக சுற்றி பார்க்கும் போதெல்லாம் எல்லாரும் பல இயற்கை காட்சிகளை கண்டு ரசிக்கும் போது இவன் மட்டும் கார்களிலே வித்தியாசமான நம்பர் இருக்கிற கார் இருக்கிறதா, வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கார்கள் இருக்கிறதா என்று குறிப்பிடுத்திக் கொண்டே வந்தான். கடைசியாக ஒரு முக்கியமான இடத்திலே அந்த மலையிலிருந்து அந்த ஆறு எப்படி குதித்தோடுகிறது, எல்லாரும் இங்கிருந்து பார்த்தால் எப்படி தெரிகிறது பார் என்று காட்டினார்கள். ஆம், நன்றாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு அங்கே பார்க்கிங்கிலே நிறுத்தப்பட்ட கார்களில் ஏதாவது புதிய எண் உள்ளது இருக்கிறதா என்று தேடினான். கடைசியாக இவர்கள் ஊருக்கு திரும்புவதற்காக ஆயத்தமாக இருக்கும்போது அவன் அப்பாவிடத்தில் ஓடி வந்து, எப்பா அப்பா அதோ பாருங்கள் அந்த லாரியை, நான் நாற்பத்தி ஒன்பது மாநிலங்களின் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை இப்பொழுது கண்டுபிடித்திருக்கிறேன். இந்த ஒரே ஒரு மாநிலத்திலே உள்ள வாகனம் மட்டும் எனக்கு கிடைக்கவில்லை. அதோ அந்த லாரியிலே அந்த மாநிலத்தின் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கிறது பாருங்கள் என்று ஆச்சரியத்தோடு காட்டி சந்தோஷப்பட்டான். அவரும் சிரித்துக் கொண்டு ஆமாம் ஆமாம் இருக்கிறது என்று சொன்னார். நாம் எவ்வளவு சிரத்தையாய் மகன் தேடுகின்றான். தான் அடைய விரும்புவதை அவன் கண்டவுடனே அவனுடைய முகத்திலே எவ்வளவு சந்தோஷம் இருக்கிறது. இதையெல்லாம் அவர் ரசித்தார். ஆம், சங்கீதக்காரன் சொல்கின்றான், அனுதினமும் கர்த்தருடைய பிரசன்னத்திலே நான் கழிக்கும் போதும் அவரை ஆவலோடு தேடுகிறேன். அவருடைய முகத்தை தரிசிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் ஏங்குகின்றேன். அவருடைய வசனங்களை தேடி வாசிக்கும் போது அதிலே கிடைக்கிற சந்தோஷம் தனி என்று சொல்லுகின்றான். நாம் அநேக காரியங்களை தேடுகிறோம். கர்த்தருடைய சமூகத்தையும் அவருடைய வசனங்களையும் கருத்தோடு சிரத்தையோடு சந்தோஷத்தோடு தேடுகிறோமா?
அதை கர்த்தர் விரும்புகிறார். சங்கீதம் அறுபத்தி மூணு ஒண்ணு, தேவனே நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. ஆம், கர்த்தருடைய சமூகத்திலே திருப்தி என்ற ஒன்று இருக்கிறது. மனுஷன் தேடி தேடி எதை கண்டுபிடித்தாலும் திருப்தி என்ற ஒன்றை மட்டும் அவன் அடைவதே இல்லை. சங்கீதக்காரன் சொல்லுகின்றார், உம்முடைய சாயலால் திருப்தியாவேன். நாம் திருப்திப்படுத்துகிற அவருடைய சமூகத்தை நாம் வாஞ்சையோடு தேடுவோம். காலைதோறும் அவருடைய கிருபைகள் புதிதாய் இருக்கிறது. அந்த கிருபையை பெற்றவர்களாய் அனுதினமும் நாம் அந்த நாளை துவக்குவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.